இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பாம்பு கடிக்கும் நாய் கடிக்கும் மருந்தில்லை. பாம்பு கடிக்கும் நாய் கடிக்குமான மருந்து வட்டார மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் மட்டுமே இருந்தது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பாம்பு கடியும் நாய்க்கடியும் கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களைத்தான் அதிகம் பாதிக்கும் என்று சொன்னதன் விளைவு ஒரு பிரத்யேகமாக ஒரு திட்டம் தீட்டப்பட்டு பாம்பு கடிக்கான ASV என்று சொல்லப்படுகிற மருந்தும் நாய்க்கடிக்கான ARV என்று சொல்லப்படுகிற மருந்தும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 2336 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. நானும் ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு ஊருக்கு ஆய்வுக்கு சென்று ஆய்வு மேற்கொள்ளுகிற போது அந்த மருத்துவமனையில் எத்தனை ASV இருக்கிறது, எத்தனை ARV இருக்கிறது, பயன்படுத்தியவர்கள் யார் யார் என்கின்ற பட்டியலை தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறோம். தமிழ்நாட்டில் போதுமான அளவுக்கான மருந்து கையிருப்பு இருக்கிறது.
கடந்த வருஷம் ஹாஸ்பிட்டல்ல போயிருந்தது.
கடலூர் திட்டக்குடியில நேற்று பாம்பு கடியால இறந்த ஒருத்தர் இறந்துட்டார் சார். மருத்துவர் இல்லைன்னு சொல்லிட்டு.
அதாவது அந்த மருத்துவமனையில் 2 மருத்துவர்கள், ஒரு மருத்துவர் கிராமத்தில் போய் மருத்துவ சேவையாற்றுவதற்கு சென்றதாக இப்போது சொல்லுகிறார். ஆனால் மருத்துவர் அந்த நேரத்தில் இல்லாது இருந்தது என்பது உடனடியாக தகவல் தெரிந்த உடனே நானும் துறையின் செயலாளரும் அந்த மருத்துவரை இப்போது தற்காலிக பணியிடை நீக்கம் செய்திருக்கிறோம். ஆனால் அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அந்த டாக்டர் டியூட்டிக்கு வந்துட்டார், பக்கத்தில் ஏதோ வில்லேஜுக்கு வந்து சர்வீஸ் பண்ண போயிருந்தாருன்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அங்கே செவிலியர் பணியில் இருந்திருக்காங்க. அங்கே மருந்துமே ASV இருந்திருக்கு. ASV எப்படி அதை பயன்படுத்துறதுங்கிறதெல்லாம் கிளாஸ் ஏற்கனவே DPH வந்து அவங்களுக்கு பலமுறை அதை அவங்களுக்கு வகுப்பு நடத்தியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி அந்த மருத்துவமனையில் இந்த மருந்தே கிடையாது. ஆனால் இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் இருக்குது. அந்த மருந்தை பயன்படுத்த தவறிய அந்த செவிலியர் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்கு, செவிலியர் மீதும் மருத்துவர் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்கு. இது மற்ற மருத்துவமனைகளில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும், பாடமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
கடந்த வருஷம் வந்து
மருத்துவமனைகள்ல தரமற்ற உணவுகள் பரிமாறப்படுறதா சமீப காலங்களா புகார். இப்ப 2 நாள் முன்னாடி ஸ்டான்லி மருத்துவமனையில
இல்லை, அது மாதிரி எங்கேயும் சொல்லிட முடியாது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனையில் வழங்கப்படுகிற உணவின் மாதிரியை நீங்கள் கொண்டு வந்து எனக்கு காட்டி இதில் தரம் இல்லைன்னு சொல்லுங்கள், நடவடிக்கை அதான் எடுத்துகிட்டு வந்து காட்டுங்கண்ணே.
2 நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க.
இல்லை இப்போ வீடியோங்க, இப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு மருத்துவமனையில் ஒரு தூய்மை பணியாளர் போய் ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டை துடைக்கிறத போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து இவருக்கு வந்து தூய்மை பணியாளரை விட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு போட்ட வீடியோலாம் இருக்குது. அதில் நிறைய பேர் கவனமாக இருக்கிறாங்க. கையில் ஒரு செல்ஃபோன் எடுத்துகிட்டு போய் அவங்களாவே ஏதாவது ஒரு தவறை பண்ணி அந்த தவறை சுட்டி காட்டுறதுக்கு வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணுறது, உங்களை மாதிரி தொலைக்காட்சிகள் உடனடியாக அதை பிரேக்கிங் நியூஸ் எடுத்துட்டு வர்றது, இது நிறைய நடக்குது.
இல்லை சார், இல்லை ஸ்டான்லியில் நடந்தது நம்ம சுதந்திர
இல்லை நிறைய நடக்குது. இப்போ போய் நீங்கள் பார்த்துட்டு எந்த தரம் இல்லை நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்கிறோம். உங்களுக்கான முழு உரிமையை தரோம். பத்திரிகையாளர்கள் நீங்கள் போய் பாருங்கன்றோம்.
உள்ள அலோவ் பண்றதே இல்லை சார்.
நீங்கள் போய் பாருங்கள், பார்க்கல உங்களை கேட்கலன்னா என் நம்பர் உங்கள் கையில் இருக்குது, எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் அலோவ் பண்ண சொல்கிறேன். போய் பார்த்துட்டு இதில் குவாலிட்டி இல்லைன்றதை சொல்லுங்கள், நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள்.
அந்த டெங்குவால் உயிரிழந்த 9 பேர் எந்த பகுதியை சேர்ந்தவர்கள்?
தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. இந்த கோமார்பிடிட்டி இணை நோய் பாதிப்பு இருக்கிறவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்க, குழந்தைங்க, வயதானவர்கள், அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே அந்த மெடிக்கல் ஹிஸ்ட்ரி இருக்குது. அதை நான் உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன்.